ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 14/1/2025. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ kait coin staking பிளானில் பார்த்தீங்கன்னா 501வது நாளாக ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 0.131% ஸ்டாக்கிங் இன்கம்மாக பர்ஃபெக்டாக கொடுத்துன்னு இருக்காங்க. எப்படி இது சாத்தியமாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு real project based staking platform. So ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மந்த்லி 3 to 4% நம்ம இதில் ஸ்டாக்கிங் இன்கம்மாக ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அது எந்த காயின் பார்த்தீங்கன்னா கைராவோட kait coin staking plan தான். ஸோ இந்த kait coin staking பிளானில் இந்த என்னுடைய ஸ்டாக்கிங் சைனப் ரெஃபரல் லிங்க் மூலிமா சைனப் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறவங்களுக்கு 8% டைரக்ட் ரெஃபரல் கமிஷன் எனக்கு கிரியேட் ஆகிறத அப்படியே உங்களுக்கு நான் திரும்ப கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு குறுகிய கால ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் இந்த kait coin staking பிளானில் மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதேமாரி உங்களுக்கு டெய்லி வரக்கூடிய, அதாவது இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களிலும் உங்களுக்கு எவ்ரிடே நைட்டு 12:15க்கெல்லாம் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். அப்படி கிடைக்கக்கூடிய staking income minimum 500 kite coin வந்தாலே நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு INR நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மினிமம் 500 kait coin வந்தாலே ROS வாலெட்டில் நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும், நான் இந்த 501 நாளாக நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டும் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடியே அவங்க ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்துனுக்குறாங்க. இந்த ஸ்டாக்கிங் இன்கம்மை நீங்களும் ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண முடியும். அதில் என்னுடைய டீமில் நீங்கள் ஜாயின் பண்ண பட்சத்தில் உங்களுக்கு 8% அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாரி இது மட்டும்தான் சார் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த kait coin staking பிளானில் இருக்கிற அனைத்து சந்தேகங்களும் அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது எப்படி, KYC complete பண்ணுறது எப்படி, kait coin staking அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், KYC complete பண்ணணும், காயினை வாங்கி கொடுக்கணும். முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்சில் காயின் வாங்க தெரியல அப்படின்னா நீங்கள் எனக்கு சப்போர்ட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காயினை வாங்கி சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்தமாரி அனைத்து சப்போர்ட்டும் உங்களுக்கும் கிடைக்கும். என்னுடைய டீமில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே யாருனா ஜாயின் பண்ணாலும் இந்த உங்களுக்கு என்னென்ன உதவி கிடைச்சதோ அதே உதவியும் அவங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இதுதான் ஒரு டீம் சப்போர்ட். இந்த ஒரு ஆஃபரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ 501வது நாளாக நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,72,914 காயினுக்கு உண்டான 0.131% ஸ்டாக்கிங் income 226 kait coin. இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 ரூபா 66 பைசா. ஸோ ஒரு kait காயினோட ப்ரைஸ் 2 ரூபா 66 பைசா. ஸோ அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப என்ன சார் ப்ரைஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஐசிஓவில் லான்ச் பண்ணுறப்போ 1 ரூபா, நான் ஜாயின் பண்ணுறப்போ 1 ரூபா 67 பைசா, இன்றைக்கி 2 ரூபா 66 பைசா. ஸோ ஒரு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிற ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் நம்மளுடைய kait coin staking platform. So அப்படி என்ன சார் இந்த காயினில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, coin marketcap இல் லிஸ்டிங் செஞ்சுருக்காங்க. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin national எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு காயின் தான் நம்மளுடைய kait coin. ஸோ அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்மளுடைய kait coin. சரிங்க சார், இந்த ப்ராஜெக்ட் சொல்கிறீங்களே, இந்த ப்ராஜெக்ட்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம kait காயினை பே பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு ஃபீஸ் வந்து நம்ம ஐநாவில் எப்படி பே பண்ணுறோமோ அந்தமாரி இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு விபேன்ற ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம், இபி பில் பே பண்ணலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் kait காயினை யூஸ் பண்ணியே பே பண்ண முடியும். அப்போ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே kait காயினுக்கு டிமாண்டு க்ரியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் க்ரியேட் பண்ணப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அந்தமாரி ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா ஸோ நிறைய இருக்குது. ஸோ இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு காயின் மட்டும் இல்லாமல் இது ஒரு எக்ஸ்சேஞ்ச் காயின். எல்லாம் ஞாபகம் வச்சுங்க, இது ஒரு எக்ஸ்சேஞ்ச் காயின். ஓகேங்களா? ஸோ இதனுடைய ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா block chain academy, solar NFT, Kairaa exchange, utility use case ப்ராஜெக்டான விபே, online shopping ப்ராஜெக்டான பிக்னோ இ காமர்ஸ். இன்றைக்கும் நீங்கள் kait காயினை பே பண்ணி நீங்கள் அரிசி உட்பட, தேன் உட்பட, பாரம்பரிய அரிசி, ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 3000 காயிலேருந்து நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ காரணம் கேட்டிங்கன்னா இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு. ஸோ நான் ஏன் மீண்டும் ப்ராஜெக்ட் சொல்கிறேன்னா, ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் தான் ஜென்யூனாக இந்தமாரி மந்த்லி 3 to ஒரு 4.5% வரைக்கும் ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு நாள் கூட கேப் விடாமல் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம் கம்மியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ப்ராஜெக்ட் இருக்கா, இந்த ப்ராஜெக்ட்லாம் லைவாக இருக்கா, இந்த ப்ராஜெக்டை சாமானிய மக்களும் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள். ஸோ மற்ற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் எப்படி உங்களுக்கு அதிகமாக தராங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்கக்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்காது, ஒன்லி ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் இருக்கும். அப்போ அதிகமாக கொடுத்தா அவங்களுக்கு நல்லா போகும். ஒரு குறிப்பிட்ட மாதம் போனதுக்கப்புறம் கம்பெனி இருக்காது. பட் இன்னும் சில கம்பெனி ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னு சொல்லியே ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அதுவும் வந்து ஹைலி ரிஸ்க். நம்மளது அப்படி கிடையாது. இன்கமும் இங்கே கம்மி, ப்ராஜெக்ட்டும் லைவாக இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தால் தான் நான் உள்ளே வந்தது காரணமே. எனக்கு இன்கம் அதிகமாக வரதுன்றது முக்கியம் கிடையாது, கம்பெனி ஸ்டேபிளாக நிற்கணும். நான் கரெக்டாக சூஸ் பண்ண, நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே 501 நாள் கம்ப்ளீட் ஆகிருக்கு. பார்த்துங்க, நான் ஜாயின் பண்ண டேட்லேருந்து மட்டுமே 501 நாள் ஸ்டாக்கிங் இன்கம் நான் இதில் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் என்னுடைய சைன்அப் ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்குறேன். Step 1, அது மட்டும் இல்லாமல் Step 1 Step 2ன்னு சொல்லிட்டு எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், KYC எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், காயின் எப்படி பை பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணணும் உட்பட தெளிவாக 2 வீடியோ போட்டுக்கிறேன். அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சில டவுட்ஸ் இருக்குதுன்னா என்னுடைய நம்பர் 9025465375 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய WhatsApp நம்பருக்கு. உங்களுக்கு எந்த சந்தேகம் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய கான்செப்ட் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இந்தமாரி ஒரு கிரிப்டோவில், ஒரு தமிழ்நாடு பேஸ்டு கிரிப்டோவில் கிட்டத்தட்ட ஒரு 8க்கு மேற்பட்ட ஆஃபீஸ் இருக்கிற ஒரு கம்பெனியில் நீங்கள் எம்டி கிட்ட நீங்கள் டைரெக்டாக போய் பேச முடியும். ஸோ ஒரு கஸ்டமர் சப்போர்ட் உட்பட பார்த்திங்கன்னா அனைத்துமே சிறப்பாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜென்யூனான ஒரு கான்செப்டில் ஒரு ஜென்யூனான ஒரு இன்கம் உங்களுக்கு எவ்ரிடே உங்களுக்கு க்ரியேட் ஆகும். எவ்ரி மந்த் ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்கலாம் ரெகுலர் பிளானில். இல்லை சார் எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்கம், அதாவது 3%லேருந்து ஒரு 4.5% தேவைன்னா நீங்கள் ஃபிக்ஸ்டு இன்கமில் போட்டிங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை உங்களுக்கு க்ரியேட் ஆகும் ROS income. Yearly once ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் க்ரியேட் ஆகும், மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணாலும் அந்த மெச்சூரிட்டி டைம் முடிஞ்ச உடனே உங்களுடைய கேபிட்டல் காயின் மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். அதை நீங்கள் தேவைன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணி மீண்டும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். மீண்டும் என்னுடைய நம்பர் சொல்கிறேன், 9025465375. இதான் என்னுடைய number. Okay friends, thank you.